ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வந்திருக்கக்கூடிய ஜாப் டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து Mark Booster jobs அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் போய் பாருங்கள். ஸோ இதில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்ப்பரேஷன்லேருந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதாச்சும் வந்து shift engineer and assistant manager வந்து ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஷிஃப்ட் இன்ஜினியருக்கான சேலரி பார்த்தோன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி அறநூறுவாலேருந்து one lakh twelve thousand eight hundred வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் வந்து தமிழ்நாடு தான். எத்தனை போஸ்ட் ஷிஃப்ட் இன்ஜினியருக்கு வந்து டென் போஸ்ட் வந்து அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா. ஸோ இதுக்கு வந்து என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தோம்னா diploma in mechanical engineering or electrical engineering with two year experience in government department கேட்டிருக்காங்க. அண்ட் சேம் வந்து இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலும் ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. ஸோ இதுக்கான டேட் வந்து எப்போ முடியுதுன்னு பார்த்தோம்னா இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதியோட முடியுது. இது வந்து போஸ்ட் மூலியமாக தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் வந்து இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, the managing director Tamil Nadu civil supplies corporation number twelve Thambusamy road Kilpauk சென்னைன்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த அட்ரஸ்க்கு தான் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கூட ஸ்க்ரீனில் நீங்கள் இப்போ பார்த்து பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். ஓகேங்களா. ஸோ then assistant மேனேஜருக்கு வந்து எவ்வளோ போஸ்ட்டுன்னு பார்த்தோன்னா ஏழு போஸ்ட் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ இதுக்கான சேலரி வந்து பார்த்தோன்னா முப்பத்தாறாயிரத்தி இரநூறுவாலேருந்து ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி எண்ணூறுரூவா வரைக்கும் இருக்குது. அசிஸ்டன்ட் மேனேஜருக்கான போஸ்ட்டு வந்து என்னென்னா குவாலிட்டி கண்ட்ரோல். ஓகேங்களா. ஸோ அதில் வந்து என்ன டிபார்ட்மெண்ட்னா குவாலிட்டி கண்ட்ரோலில். ஸோ இதுக்கு வந்து என்ன ரெக்கயர்ட் வந்து என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தோன்னா எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர், எம்எஸ்சி அக்ரிகல்ச்சரில் வந்து மூணு இது கொடுத்துருக்காங்க. Seed science and technology, agricultural entomology, plant pathology அப்படின்னு சொல்லிட்டு. தென் அதே மாதிரி வந்து post graduate in degree in analytical chemistry or biochemistry or chemistry முடிச்சிருந்தாலும் ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Then M S C botany or M S C food technology படிச்சிருந்தா ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஏதாச்சும் படிச்சிருந்தீங்கன்னா மஸ்ட்டாக அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி jobs லாம் வந்து வெளியே தெரியாது மேக்ஸிமம். ஸோ இதுவும் வந்து twenty eight two two thousand நைன்டீனோட முடியுது. ஸோ இதுக்கு வந்து சென்ட் பண்ணக்கூடிய அட்ரஸ் வந்து பார்த்தோன்னா ஸ்க்ரீனில் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, the managing director Tamil Nadu civil supplies corporation number twelve Thambusamy road Kilpauk Chennai. ஓகேங்களா. ஸோ இதுக்கு தான் வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கூட கீழே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். அண்ட் மஸ்ட்டாக வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதோட நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில் வந்து கிளியராக வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் அப்டேட் பண்ணிடுவேன். வேறு நியூ ஜாப் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். Thank you.